நட்சத்திர நட்சத்திர தொழில்கள், எந்தெந்த நட்சத்திரம் என்னென்ன தொழில்கள் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை உட்பட்டதே எல்லாமே. இப்ப வந்து எல்லா ராசிக்காரரும் எல்லா நட்சத்திரத்துக்காரரும் ஒரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத விட இந்தந்த ராசி இந்தந்த நட்சத்திரம் இந்த தொழிலுக்கு அருகதை இருக்கு, இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்கிற ராசிகள் என்ன, நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேசுறோம். அப்படின்னா பொதுவா மேஷ ராசியில பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூணு நட்சத்திரம் இருக்குதுங்க. அந்த மூணு நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா அஸ்வினி இவங்க இந்த இந்த நட்சத்திரத்துக்காரர் எந்தெந்த தொழில் செய்யலாம், எந்தெந்த தொழில் செஞ்சா இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நான் சொல்றேன். பொதுவா அஸ்வினியை பொறுத்தளவு இவங்க மருத்துவத்துறையில இவங்களுக்கு எப்பவுமே நல்லா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்தளவு மருத்துவர், சிறந்த மருத்துவராக கூடிய அமைப்பு, மருத்துவத்துறையில் இவங்க ஜெயிக்க முடியும். மெடிக்கல் ஷாப், இந்த மாதிரி மருத்துவம் ரீதியா எந்த ஒரு துறையா இருந்தாலும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா என்னைக்குமே அடிமை வேலை செய்யறதுக்கு அது கொஞ்சம் தலகணம் பிடிச்ச நட்சத்திரம்னே சொல்லலாம். அடிமை வேலையோ இல்ல யாருக்கும் கொஞ்சம் பணிவா போகணும் செய்யணும் அப்படிங்கிற யோசனை எல்லாம் அந்த நட்சத்திரத்துக்கு மெதுவா இருக்காது. அந்த அளவுக்கு சிந்திக்கவும் மாட்டாங்க. தான் அவரு செய் அவங்க செய்யற வேலையை அவங்களுக்குன்னு தனியா ஒரு இடம் வேணும், எலிவங்கா இருந்தாலும் தனிவங்கா இருக்கணுங்கிற மாதிரி எந்த எந்த தொழிலா இருந்தாலும் நான் செய்யறது எனக்கு தகுந்த மாதிரி நான் செஞ்சுக்குவேன் தனிப்பட்ட முறையில அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுகள்லாம் பரணி நட்சத்திரம். அப்படி இருக்கையில மேஷத்திலேயே அந்த பரணியும் இருக்கிறதுனால இவங்க வந்துட்டு ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில் செல்ல நல்லா இருக்கும். ஹோட்டல், ரெண்டாவது அரசு, அரசாங்கம். உம் ஹோட்டல்னாலே சின்ன லெவல்ல இருக்கிற ஹோட்டல் எல்லாம் இல்லைங்க, பெரிய நல்ல ஒரு ஹை குவாலிட்டியா இருக்கிற மாதிரி சரவண பவன், ஆனந்த பவன், அடையார் ஆனந்த பவன், அந்த மாதிரி பெரிய லக்ஸுரியா இருக்கக்கூடிய ஹோட்டல், இந்த மாதிரி ஹோட்டல் துறை இவங்களுக்கு பரணி நட்சத்திரத்துக்காரருக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி சொந்தமா செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்தளவு அரசு வேலை, அரசாங்க உத்தியோகம். கிருத்திகை கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்தளவு மேசத்துல இருக்கு, ரிஷபத்துல இருக்கு. ரிஷபத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் உச்சம். அப்படி இருக்கையில ஆஹ் அம்மா அம்மாங்கிறது சந்திரன், சுக்கிரன்ங்கிறது மனைவி, ரெண்டு பெண் தெய்வத்தோட ஆட்சி உச்சம் இருக்கிறதுனால ரிஷபராசியை பொறுத்தளவு கொஞ்சம் எதுவா இருந்தாலும் சமாதானமாவே போவாங்க. அதுல கிருத்திகையிலையும் இருக்கிறதுனால இவங்க வந்து கோர்ட்டு கோர்ட்டு சட்ஜ்மெண்ட் இந்த மாதிரி கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அரசு உத்தியோகத்துக்கு இவங்க படிக்கலாம். படிச்சா நல்லா இருக்குமுங்க. அரசு, அரசாங்கம், அரசியல் தொடர்போட இருக்கக்கூடிய படிப்பு இவங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டாவது ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்தளவு தாயன்பு நிறைஞ்ச ரோகிணி நட்சத்திரம். அதனால இவங்க வந்து சிறந்த ஆசிரியர், ஆசிரியர் சம்பந்தப்பட்ட படிப்பு, இவங்க பேங்க் வேலை, பொருளாதாரம் எதுவா இருந்தாலும் ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் மாதிரி எதுவா இருந்தாலும் ஒரு குடும்பத்தை எத்தனைதான் நம்ம குடும்பத்துல நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறோம்னா சம்பாரிச்சுட்டு வந்தாலும் அவங்க உங்க அம்மா கையில தான் கொண்டு வந்து கொடுக்குறோம், அம்மா கையில மனைவி கையில கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது அந்த குடும்பத்தை எப்படி நடத்தணும், இந்த குடும்பத்தை எப்படி கொண்டு போகணுங்கிற திறமை இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்காரருக்கு இருக்கும்.
அதனால ரோஹிணி ஏப்பா ஓகே. அப்படின்னா இந்த ரோஹிணிய நட்சத்திரம் பொறுத்தளவு இது ஓகே. இந்த மாதிரி ஆசிரியர் பணி, பேங்க் வேலை, இந்த மாதிரி வேலை ஓகே ரிஷபராசி. மிருகசீரட நட்சத்திரத்தை பொறுத்தளவு அரசு, அரசாங்கம், அரசியல் தொடர்போட இருக்கக்கூடிய நட்சத்திரம். எதுவா இருந்தாலும் நுண்ணறிவு அவங்களுக்கு அதிகமா இருக்கும். எந்த இடத்துலயுமே அவங்க முதன்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆளுகளா இருப்பாங்க. முதன்மையா நடந்துக்குவாங்க. எந்த ஒரு தொழில் செஞ்சாலும், எந்த இடத்துக்கு போய் நடந்துகிட்டாலும் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நுண்ணறிவு அதிகம். எதுவா இருந்தாலும். ஆனா இவங்களை என்னன்னா, இவங்களுக்கு தொழில், எந்த தொழில் அமைஞ்சாலும் அந்த தொழில் செய்யற இடத்துல இவங்களே முதலிடமா இருக்கணும். நம்மளுக்கு அவங்கள மதிச்சு கொஞ்சம் த பணிவோடு நடக்கணும். ரெண்டாவது இவங்களுக்கு வந்துட்டு ஆஹ் ஃபேப்ரிக்கு, போலீஸு. ரெண்டாவது போலீஸ்னா ஆஹ் தடாபுடானான போலீஸ் இல்லாம இந்த டிராபிக் போலீஸ் இந்த மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்றது, கரெக்டா நடக்கணுமுங்க, ஏனுங்க இப்படி வண்டி ஓட்டிட்டு போறீங்க இப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மாதிரி அரசு உத்தியோகம் இவங்களுக்கு ஓகே மிருகசீரிட நட்சத்திரத்தை பொறுத்தளவு. ரெண்டாவது மிதுன ராசி. மிதுன ராசியில திருவாதிரை புனர்பூசம் இருக்கு. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம். இவங்க வந்து திருவாதிரையை பொறுத்தளவு தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட படிப்புகள் படிக்கலாம். இவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். இவங்க வந்து லாரி டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி வேலைகளும் இவங்களுக்கு ஓகே. புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்தளவு ரொம்ப வந்து போதனை, அதாவது ரொம்ப அட்வைஸ் பண்ணக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லலாம் புனர்பூசத்தை பொறுத்தளவு. அப்படி இருக்கையில அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உம் அவங்களுக்கு தொழில் படிப்பு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆசிரியர் படிப்பு இவங்களுக்கு சிறப்பு. ஆசிரியர் படிப்பு சிறப்பு. ஆஹ் இந்த ஃபெயில் ஆனா படிக்கிறாங்களே tutorial centre, tutorial centre, tuition centre படிச்சு பிஹெச்டி முடிச்சு காலேஜ்ல லெக்சரா இருக்கிறவங்களுக்கு ஈக்குவலா இவங்களோட எப்படி இவங்களோட வழி வழிநடத்துதல் இருக்கும்னா, டியூஷன் சென்டர், டுட்டோரியல் சென்டர், தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட இ சேவை மையம், இந்த மாதிரி அமைப்பு இந்த புனர்பூச நட்சத்திரம் செய்யலாம். இந்த மாதிரி படிப்புகளும் படிக்கலாம். பூச நட்சத்திரத்தை பொறுத்தளவு கடகராசியில் இருக்கும் பூச நட்சத்திரம் டிரான்ஸ்போர்ட் இவங்களுக்கு ஓகே, டிரைவிங் வேலை ஓகே. பொதுவாகவே இவங்க வந்து படிச்சு இவங்க எதிர்பார்க்கிற வேலை கிடைக்காது. ஆனா அவங்க எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலை தான் இவங்களுக்கு செட் ஆகும். வெளியூர்ல போய் ஜீவனம் பண்றது நல்லது. டிரைவிங் வேலை இவங்களுக்கு ஓகே. கவர்மெண்ட்ல நடத்துற government hospital, government quarters, government school, இதுல எல்லாம் வந்து கேன்டீன் கான்ட்ராக்ட் எடுத்து போட்டு உணவு சம்பந்தப்பட்ட வேலை செய்யலாம். இவங்க அந்த மாதிரி வேலையை இவங்களுக்கு படிக்கிறதுக்கு கேட்ரிங் படிப்பு இவங்களுக்கு ஓகே. இல்ல படிக்காதவங்களா இருந்தா சமையல் கான்ட்ராக்ட் போட்டு செய்யலாம். பொதுவாவே இவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட், உணவு சம்பந்தப்பட்டது ஓகே. இவங்க பால், நெய் இந்த மாதிரி வியாபாரம் சம்பந்தப்பட்டதும் செய்யலாம். உணவு சம்பந்தப்பட்ட பொருள், உடனே கெட்டு போற பொருள் இவங்க செஞ்சாலும் அந்த வியாபாரம் நல்லா ஓடும்.
சரி, பூசம் முடிஞ்சது. ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்தளவு எதுவுமே தனக்குன்னு ஒரு தனித்துவமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம். ரொம்ப நுண்ணறிவோட கம்ப்யூ கம்ப்யூட்டர்லயே கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் படிக்கிறாங்கன்னா நாம படிக்கிற படிப்பு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும், அதை வந்து ரிசர்ச் பண்ற மாதிரி, அதுலயே முன் முதன்மையா இருக்கக்கூடிய படிப்பு மாதிரி. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் எல்லாம் படிக்கிறாங்கன்னா நாம கொஞ்சம் வித்தியாசமா படிக்கணும்னு எதுலயுமே ஒரு புதுமையை கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க ஆயில்ய நட்சத்திரத்துக்காரர். அந்த மா இவங்களுக்கு கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, உணவு சம்பந்தப்பட்ட படிப்பு ஓகே, இது நல்லா இருக்கும். ரெண்டாவது மக நட்சத்திரத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா என்னைக்குமே ரொம்ப நிதானமா கையாளுவாங்க. அவங்கள மதிக்கல அப்படின்னா அவங்க யாரையும் வச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க பொதுவா. இவங்களுக்கு ரொம்ப ஒரு அதிகாரம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் சம்பந்தப்பட்ட படிப்பு, போலீஸ் துறை இவங்களுக்கு மக நட்சத்திரத்துக்கு ஓகே. இவங்க எந்த அளவுக்கு அதிகாரத்தோட இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஆன்மீகத்தோட இருக்கக்கூடியவங்க. இவங்க ஜோதிடம் சம்பந்தப்பட்டதுக்குள்ளே வரலாம். ரொம்ப ஒரு பிறர் மனசை, ஆள் மனசை அறியக்கூடிய திறமை உள்ளவங்க இந்த மக நட்சத்திரத்துக்காரர். அதனால பொதுவாவே இந்த மக நட்சத்திரத்தை பொறுத்தளவு எந்த இடத்துல எங்க போனாலும் சின்ன பேசிக்கா ஒரு தொழிலே தெரியாத ஒரு இடத்துக்கு போனாலும் சின்ன வேலைக்கு, உதாரணத்துக்கு திருப்பூர்ல நாம இருக்கிறோம், அதனால திருப்பூரை வச்சே நான் சொல்றேனே, கம்பெனியில ஒண்ணுமே தெரியாம கைமடிக்க போயிருப்பாங்க. ஆனா காலப்போக்குல பாத்தீங்கன்னா அந்த கம்பெனிலேயே மேனேஜர் ஆகிற அளவுக்கு அவங்க தனி திறமையில வளர்ச்சி அடைவாங்க. அப்படி இருக்கையில மக நட்சத்திரம் எந்த இடம் போனாலும் ஜெயிக்கக்கூடிய நட்சத்திரம். நம்பிக்கை துரோகிகள் இருந்தால் மட்டுமே வாதகம் பண்ணக்கூடிய நட்சத்திரம். நல்ல ஒரு திறமையான அரசு அரசாங்க தொடர்போட இருக்கக்கூடிய நட்சத்திரம். என் ரெண்டாவது பூர நட்சத்திரத்தை பொறுத்தளவு உணவு சம்பந்தப்பட்ட வேலை, இல்ல கெமிக்கல்ஸ், கெமிக்கல் இந்த பெயிண்ட் கடை, இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல் இந்த பெயிண்டிங்கு, ஹார்ட்வேர்ஸ் இது சம்பந்தப்பட்ட வேலை ஓகே. இவங்க வந்து மொத்தமா எடுத்து செய்யக்கூடிய வேலை பெயிண்டிங் வேலை, பெயிண்ட் கடை, இந்த பெயிண்ட் அடிக்கிறத சுண்ணாம்பு கடை இதெல்லாம் வச்சிருக்காங்களே, ஹார்ட்வேர்ஸ், எலக்ட்ரானிக்கல்ஸ், இந்த மாதிரி பூர நட்சத்திரத்தை பொறுத்தளவு ஓகே. உத்தரத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இவங்க போலீஸ் துறைங்கிறத விட போலீஸ் துறையிலேயே ஐபிஎஸ் ஐஏஎஸ் மாதிரி போலீஸ் சின்ன போலீஸ்க்கெல்லாம் அதிகாரம் பண்ணி பெரிய வழி நடத்தக்கூடிய அவங்களையெல்லாம் வழி நடத்தக்கூடிய ஆட்களா இருப்பாங்க உத்தர நட்சத்திரத்தை பொறுத்தளவு. சரி, அஸ்த நட்சத்திரம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்தளவு சிறந்த ஆசிரியரா இருக்கக்கூடிய அனைத்து அமைப்பும் இருக்கக்கூடியது ஹஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க மருத்துவம் மருத்துவம் சார்ந்தது, அரசு அரசு காலேஜ்ல ப்ரொஃபசர், ஒரு ஸ்கூல் வாத்தியார், இந்த மாதிரி எந்த இடத்துலயும் கரெக்டா படிப்பு சொல்லி கொடுக்க சிறந்த ஆசிரியரா இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அப்ப இவங்களுக்கு ஆசிரியர் பணி, பிஹெச்டி, பிஏ, பிஎட் இந்த மாதிரி ஆசிரியர் பணி இவங்களுக்கு சிறப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்தளவு சீருடை பணி தான் எப்பவுமே. சீருடை பணி இவங்க போலீஸு, ரன்னிங், மிலிட்ரி, ராணுவம், சீருடை பணியோட இருக்கிற தீயணைப்பு துறை எதுவா இருந்தாலும் இந்த சீருடை பணிக்கு முழு அருகதை உள்ளவங்க சித்திரை நட்சத்திரத்துக்கார். ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் இருக்கு. சுவாதி நட்சத்திரம் என்ன பண்ணும், சுவாதி நட்சத்திரத்துக்கு என்ன படிக்கலாம்? ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் இவங்களுக்கு சூப்பர். ஏரோநாட்டிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை இவங்க சுவாதி நட்சத்திரத்துக்காரர் தாராளமா பண்ணலாம். அது சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம். பொதுவாவே வியாபாரம், மளிகை வியாபாரம். மளிகை வியாபாரம்னா சின்னதா ஒரு மளிகை கடை வைக்கணும், சின்னதா ஒரு கடை வச்சுக்கலாம்ப்பா, ஒரு பத்து லட்சம் ரூபாய் பட்ஜெட்டுக்குள்ள சின்னதா வைக்கலாம் அப்படின்னு இவங்க எப்பவுமே யோசிக்க மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் பிரம்மாண்டமா தான் இருக்கணும், பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி வைக்கணும், இந்த மாதிரி பெரிய லெவல்ல சிந்திக்கக்கூடியவங்க. ஆன்லைன் பிசினஸ் இவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட படிப்பு, வெளிநாட்டு வர்த்தகம் இவங்களுக்கு சுவாதி நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும். சுவாதி முடிஞ்சது. உம் அடுத்தது பாத்தீங்கன்னா விசாகம். விசாக நட்சத்திரத்தை பொறுத்தளவு விசாக துலாத்திலையும் இருக்கு, விருச்சிகத்திலையும் இருக்குதுங்க. விசாக நட்சத்திரம் வந்து என்னைக்குமே தனக்கு நேர்மையா நடக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, தனக்குன்னு ஒரு இடம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அவங்கள மதிக்கலைன்னா அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க. விசாக நட்சத்திரத்தை பொறுத்தளவு எல்ஐசி ஏஜென்ட், அடுத்தவங்களோட பணம் இவங்க கையில புழங்குற மாதிரி ஒரு தொழில். இவங்க பினான்ஸ் பண்ணலாம், ஃபைனான்ஸ் நல்லா இருக்கும் இவங்களுக்கு. ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்பு, எம்பிஏ படிச்சு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்டது, பேங்க்ல வந்து கேசியர். இவங்க வந்து கோடிக்கணக்கில் டெய்லி கையில பணம் இருக்கும். ஆனா அந்த பணம் பூரா இவங்களுதான் இருக்காது. அடுத்தவங்களோட பணத்தை இவங்க பயன்படுத்திட்டு இருப்பாங்க, இவங்க புழங்கிட்டு இருப்பாங்க. அதுல வர்ற சின்ன சின்ன கமிஷனே இவங்களோட வருமானமா இருக்கும். இந்த மாதிரி துறை விசாக நட்சத்திரத்துக்கு ஓகே. சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் எப்படின்னா ரொம்பவே நியாயமா நடக்கக்கூடிய நட்சத்திரமே அனுஷ நட்சத்திரம். எதுவா இருந்தாலும் எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் இவங்களுக்கு எதிரியே எல்லா விதத்திலையும், படிக்க படிக்கிற இடத்துலயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலயும் சரி, எதிரியே அவங்களுக்கு உண்டான நேர்மையே. ரொம்ப நேர்மையா இருக்கணும், ரொம்ப நியாயமா இருக்கணும்னு நினைப்பாங்க இவங்க நேர்மை. ஆனா இவங்களுக்கு படிக்கிற படிப்பும் சரி, பாக்குற வேலை பாக்குற இட வேலை பாக்குற இடத்துலயும் சரி, இவங்க நினைக்கிறதுக்கு நேர் எதிர்மறையாதான் நடக்கும். ஆனாலும் அவங்க நேர்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டே முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியது. பொதுவாவே அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்தளவு இவங்க இவங்களை முன்னிறுத்தி வழி நடத்தி செய்யற மாதிரி வேலைதான் இவங்களுக்கு எப்பவுமே செட் ஆகும். இவங்களுக்கு எம்பிஏ படிக்கலாம், இல்ல அப்படின்னா பெரிய ஹோல்சேல் கடை வச்சு கொடுத்து இந்த மாதிரி பண்ணலாம். ஹோல்சேல் சம்பந்தப்பட்டது. இவங்க கப்பல் துறைமுகத்துல வேலை பார்க்கலாம், கப்பல் படையில இன்ஜினியரிங்கா இருக்கலாம், கடல் கடந்து கண்டம் கடந்து போற மாதிரி. அதுல மெக்கானிக்கல் இன்ஜினியர், எதுவுமே நீட்டா இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலைதான் இவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி படிப்பு தான் இவங்களுக்கு செட்டு ஆகும். சரி, அனுஷா முடிஞ்சது. அனுஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் தலகணம் பிடிச்ச நட்சத்திரமே கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தளவு அடிமை வேலையை செய்யாது. எந்த இடத்துலயும் சூப்பர்வைசராவோ இல்ல வந்து இவங்க தான் போய் எல்லாம் வழி நடத்தக்கூடிய ஆட்களாவோ இருப்பாங்க. இவங்க வந்து மேனேஜர், கான்ட்ராக்டர் இது சம்பந்தப்பட்டது. இவங்களுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் டெண்டர் எல்லாம் ஈஸியா கிடைக்கும். இவங்க சிவில் இன்ஜினியரிங் படிச்சா நல்லா இருக்குமுங்க. சிவில் இன்ஜினியரிங் படிச்சு கவர்மெண்ட் டெண்டர், கவர்மெண்டால் சென்ட்ரல் கவர்மெண்டால கிடைக்கக்கூடிய டெண்டர் வந்து இவங்களுக்கு சூப்பரா கிடைக்கும். கண்டிப்பா அதுல சக்சஸும் ஆவாங்க. அதனால இவங்க கட்டடம் சம்பந்தப்பட்ட ஹாலோ பிளாக் கம்பெனி, சிமெண்ட் இந்த மாதிரி ஹோல்சேல் கடை, சொந்தமா கடை வைக்கணும் அப்படின்னா சிமெண்ட் கடை, ஹாலோ பிளாக் கம்பெனி கடையெல்லாம் வைக்கலாமுங்க. இல்ல அப்படின்னா படிச்சு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் போடுறப்ப இந்த பசுமை வீடுகள் இந்த மாதிரி கவர்மெண்ட்ல வீடு அலாட் ஆகுது இல்ல, அந்த மாதிரி கட்டடங்கள் இவங்க கான்ட்ராக்ட் போட்டு செய்யக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தளவு. சரி, மூல நட்சத்திரம் பாத்தீங்கன்னா எப்பவுமே அவங்களதான் முன்னாடி இருக்கிற மூல நட்சத்திரம் தகப்பனா செய்த தொழிலே தான் செய்யக்கூடிய அமைப்பா இருக்கும். அப்பா செய்த தொழில் இவங்க செய்வாங்க. ரெண்டாவது மூல நட்சத்திரத்தை பொறுத்தளவு ரொம்ப நுண்ணறிவு, ரொம்ப பிசினஸ் மைண்ட் இருக்கும் இவங்களுக்கு. கொஞ்சம் சுயநலம் கலந்த பிசினஸ் மைண்ட். எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் அந்த இவங்க அடிமை வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறத விட அடிமை வேலைக்கே ஒரு இடத்துக்கு போனாங்கனாலும் ஒரு கம்பெனியில எம்பிஏ முடிச்சுட்டு ஒரு நிர்வாக திறமையோட பார்க்க போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஓனரே இவங்களுக்கு பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இவங்களோட தொழில் திறமை இருக்கும். நுணுக்கமாகவும் அந்த இடத்துல அவங்க ஜெயிக்கிற அளவுக்கு நடந்துக்குவாங்க. இவங்களே நல்ல பேர் வாங்கிக்குவாங்க. அந்த வேலை செய்யற இடத்தையும் தூக்கி நிறுத்துவாங்க மூல நட்சத்திரத்தை பொறுத்தளவு. ஆனா என்னன்னா அவங்கள பாராட்டணும். ஏப்பா உன்ன மாதிரி யாருமே இல்லப்பா, நீதான்ப்பா கரெக்டான ஆளு அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டாங்கன்னா அந்த கம்பெனி இவர் உயர் கொடுத்துட்டு கம்பெனி வளர்ச்சி அடையறதுக்கு முன்னேற்றத்துக்கு காரணமா இருப்பாங்க மூல நட்சத்திரத்துக்காரர். பொதுவாவே இவங்க தொழில் நுணுக்கம், பிசினஸ் சம்பந்தப்பட்ட படிப்பு எம்பிஏ படிக்கலாம். எம்பிஏலயே ஆஹ் பிஹெச்டி முடிச்சு எந்த ஒரு இடத்துலயும் இப்ப டாக்டர் படிப்பு, மூல நட்சத்திரத்துக்கு டாக்டர் படிப்பு சூப்பரா இருக்கும். இப்ப அஸ்வினி வந்து ஊசி போடுற டாக்டர் அப்படின்னா மகம் வந்து மருந்து கொடுக்குற மெடிக்கல் ஷாப் வைக்கலாம். மூல நட்சத்திரம் அப்படின்னா டாக்டருக்கே சொல்லி கொடுத்த உயர் அதிகாரி, உயர் டாக்டர். இப்ப காலே மெடிக்கல் காலேஜ்ல எல்லாம் இருக்குது இல்லைங்க, டாக்டருக்கு சொல்லி கொடுக்குற பாடம் கொடுக்குற வாத்தியாருக்கு பேர் என்ன? மெடிக்கல் காலேஜ்ல டாக்டருக்கு டீன்னு சொல்றாங்களா, டீனா டானா, அது அந்த படிப்பு அது நல்லா இவரு காலேஜ்ல சொல்லி கொடுக்குற அளவு மருத்துவருக்கே பாடம் சொல்லி கொடுக்குற உயர் மருத்துவர், உயர் அதிகாரினே வச்சுக்கலாமே. அந்த அளவுக்கு மூல நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு அமைப்பு. ரெண்டாவது பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு ஸ்வீட் ஸ்டால். ஸ்வீட் ஸ்டால் இப்ப இந்த கிருஷ்ணா ஸ்வீட்ஸ், நேத்து கூட கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் ஓனர் பர்த்டேவாமா, அரை கிலோ ஸ்வீட்ஸ் நூறு ரூபாய் கொடுக்குறாங்க. போன டோக்கன் ஆறு மணிக்கு தான் கொடுக்குறேன்ட்டாங்க. அந்த அளவுக்கு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மாதிரி அந்த மாதிரி ரொம்ப ஒரு லக்ஸுரியா ஸ்வீட் ஸ்டால். பூராட நட்சத்திரம் என்னைக்குமே வந்துட்டு ரொம்ப ஒரு ஜாலியாவும் ஈஸியாவும் ஸ்வீட்டாவும் அவங்க வந்து தகப்பனார் செய்த தொழிலை தான் நூறு சதவீதம் செய்வாங்க. பரம்பரை பரம்பரையா எந்த தொழில் செய்யறாங்களோ அந்த தொழில் தான் அவங்க செய்வாங்க. அதுக்குண்டான அமைப்புகள் தான் அவங்களுக்கு இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்தளவு தனக்கு எதிர்பார்க்கிறது கிடைக்காது. இவங்களுக்கு ரியல் எஸ்டேட் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் சூப்பரா இருக்கும். இவங்க வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங் படிக்கலாம். சிவில் இன்ஜினியரிங் படிச்சா சொந்தமா செய்யறதை விட பெரிய பெரிய கார்பரேஷன் கம்பெனியில இவங்க இன்ஜினியரா வேலை பார்க்கலாம். ரெண்டாவது அடிஷனலா இன்னொரு வேலையும் பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்தளவு ரொம்ப ஒரு கொஞ்சம் முன்கோபத்தை குறைச்சு எந்த இடத்துல என்ன படிப்பு படிச்சாலும் முன்கோபத்தை குறைச்சு கொண்டு போனாங்கன்னா இவங்க சூப்பரா வருவாங்க. இவங்களுக்கு படிக்காதவங்களா இருந்தா ரியல் எஸ்டேட் பிசினஸ் பார்க்கலாம். டிரான்ஸ்போர்ட்டு, அதாவது வண்டி வாகனம் கன்சல்டிங் இருக்குதுல்ல, பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி விற்கிற consulting, two wheeler consulting, four wheeler consulting, அந்த மாதிரி உத்திராட நட்சத்திரத்துக்கு பண்ணினால் சிறப்பா இருக்கும். சரி, திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, திருவோணத்தை பொறுத்தளவு ரொம்பவே வந்து சாந்தமான நட்சத்திரம் தான். ரொம்ப ஒரு கொஞ்சம் முன்கோபமும் குரங்கு சேட்டை மட்டும் கொஞ்சம் அதிகம் இருக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கிட்ட. அவங்களோட படிப்புன்னு பாத்தீங்கன்னா நாம என்ன சொல்றோமோ அந்த குழந்தைகளா இருந்தா நாம சொல்ற படிப்பை படிக்க மாட்டாங்க. அவங்க எதிர் சின்னதுல இருந்து ஒரு அச்சீவ்மெண்டோட கூட்டிட்டு போவோம். கடைசியில பாத்தீங்கன்னா பிளஸ் டூ முடிச்சு காலேஜ் போகல அவங்க ஒரு படிப்பை எடுத்துக்குவாங்க. திருவோணத்தை பொறுத்தளவு திருவோணத்தை பொறுத்தளவு ரைஸ் மில் சூப்பரா இருக்கும். ரைஸ் மில் சம்பந்தப்பட்டது தகப்பனாரா இருந்தா ரைஸ் மில் செய்யலாம். இந்த பொண்ணே இருந்தாலும் ரைஸ் மில்லு எதுவா இருந்தாலும் சுக்கு சுக்கா உடைக்கிற எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட படிப்பு, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட படிப்பு, ரைஸ் மில். ரெண்டாவது உம் இவங்க கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபேக்டரி வைக்கலாம். கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை பார்க்கலாம். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபேக்டரி வைக்கலாம் திருவோண நட்சத்திரத்தை பொறுத்தளவு. சரி, அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் நூறு சதவீதம் சிறுடை பணி. அவிட்டம் வந்து என்னைக்குமே கும்பத்திலையும் இருக்கு, மகரத்திலையும் இருக்குதுங்க. அப்படி இருக்கையில அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்தளவு ஆயிரம் பேர் மதிக்கத்தக்க வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க வேலை பார்க்கிற இடம் பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி. இவங்க வேலை பார்க்கிற இடத்துக்கு கீழே கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட இன்ஜினியரிங்கே படிச்சாலும் சாதாரணமா சின்ன கம்பெனிக்கெல்லாம் போக மாட்டாங்க. பெரிய ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி மாதிரி பெரிய பெரிய கம்பெனி இவங்களுக்கு கீழே இவங்க வேலை பார்க்கிற இடத்துல நூறு பேர் ஆயிரம் பேர் வேலை செய்யற அளவுக்கு பெரிய ஒரு கம்பெனியில தான் இவங்க வேலை பார்ப்பாங்க. பொதுவாவே அவிட்ட நட்சத்திரம் ரொம்ப ஒரு ஆன்மீகம், நிதானம், பொறுமை நிறைஞ்ச நட்சத்திரம். அந்த அளவுக்கு முன்கோபமும் இருக்கும். இவங்க படிப்பு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம். எதுவா இருந்தாலும் ஒரு ஆளுமையோடு இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் படிக்கிற ப எதிர்பார்க்கிற படிப்பு கிடைக்காது. எந்த படிப்பு கிடைக்குதோ அதைத்தான் முயற்சிக்கணும். அதுக்கு உண்டான வளர்ச்சியும் இறைவன் கொடுப்பார். சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா விஸ்காம் சம்பந்தப்பட்டது, சினி ஃபீல்டு, கலைத்துறை எல்லாமே இருக்கும். சதய நட்சத்திரத்தை பொறுத்தளவு ஆல் இந்தியா லெவல்ல செய்யக்கூடிய படி தொழில் தான். இவங்க வந்து சின்ன லெவல்ல எல்லாம் எந்த ஒரு விஸ்காம் படிப்பு படிச்சாலும் கலைத்துறைக்குள்ள வந்தாலும் சின்ன லெவல்ல சின்னமா கலைத்துறையில் இருக்க மாட்டாங்க. இவங்க வர்ற இடம் வளர்ச்சி ஆகும். இவங்க எதையுமே பிரம்மாண்டமா தான் யோசிப்பாங்க. கும்பத்துல இருக்கிற ராகு எப்படி இருக்கும்? கும்பம் மாதிரி தான் இருக்கும். எதுவுமே ஒரு பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய ஆள். இவங்களுக்கு கலைத்துறை ஓகே, விஸ்காம் படிப்பு ஓகே, இல்ல கோபுர வேலை, கோவில் கட்டுமான பணியில ஆர்கிடெக்ட் சம்பந்தப்பட்ட படிப்பு இவங்களுக்கு ஓகே, சதய நட்சத்திரத்துக்காரங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம்னாலே எப்படி இருக்கும்னா உணவு சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாமுங்க. ரெண்டாவது சிறந்த ஆசிரியர், எந்த ஒரு இதையுமே ரிசர்ச் பண்ணக்கூடிய ஒரு படிப்பு. ரிசர்ச்னா என்னன்னா, ஆஹ் இப்ப வந்துட்டு காலேஜ் பிஎட் எல்லாம் முடிச்சிட்டோம்னா பி பிஹெச்டி பண்றோம்ல ரிசர்ச், அந்த மாதிரி ஒரு உயர் படிப்பு படிக்கக்கூடிய அனைத்து அமைப்புமே இவங்களுக்கு இருக்கும். அது சம்பந்தப்பட்ட படிப்புகள் தான் இவங்களுக்கு செட் ஆகும் பூரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தளவு கடல் கடந்து போய் கண்டம் கடந்து போய் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டுங்க. இவங்க யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம், யாரெல்லாம் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னா, இவங்க வெளிநாட்டுல போய் வேலை பார்த்தாலும் கண்டம் கடந்து வேலை பார்க்க, கப்பல் துறைமுகத்துல வெளிநாடு வெளிந வெளிநாட்டு கப்பல் துறைமுகத்துக்குள்ள இருக்கிற வெளிநாட்டு பயணம், அது சம்பந்தப்பட்ட ஆய்வு, அது சம்பந்தப்பட்ட மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அது சம்ம கப்பல் துறைமுகத்திலேயே இருக்கிற இன்ஜினியரிங் படிப்பு இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்க உணவு சம்பந்தப்பட்ட வேலை பார்த்தாலும் நல்லா இருக்கும். ரெண்டாவது இவங்களை பொறுத்தளவு பெரிய பெரிய எலக்ட்ரானிக்கல் கடை வச்சிருக்காங்கல்ல, ஹோம்ஸ், இந்த டிவியில இருந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட படிப்பு, எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய ஹோல்சேல் கடை, வசந்தன் கோல்லாம் இருக்குது இல்ல, அந்த மாதிரி பெரிய பெரிய கடை, எலக்ட்ரானிக்கல் பர்னிச்சர் வைக்கக்கூடிய அனைத்து அமைப்பும் உண்டு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு. ஏன்னா அங்கதான் சுக்கிரன் உச்சம். எதுவா இருந்தாலும் அந்த பர்னிச்சர் சம்பந்தப்பட்ட கடை வச்சு சொந்தமா பிசினஸ் பண்ணாலும் இவங்க சூப்பரா இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா எப்பவுமே பயணத்துடன் கூடிதான் இருப்பாங்க. எந்த ஒரு இதுவுமே பயணம், ஃபாஸ்ட் ஃபுட்டு, உணவு எதுவுமே ஈஸியா பல தொழில்கள் செய்வாங்க. பல தொழில்கள் செஞ்சு பல விதமா வெளி முன்னேறணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு ஆன்லைன் பிசினஸ், வெளிநாட்டு வர்த்தகம் நல்லா இருக்கும். இவங்க அது சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம் ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தளவு. வேற ரேவதியை பொறுத்தளவு சொந்தமா தகப்பனார் செய்த தொழில், தாத்தா செய்த தொழில் செய்யறதுக்கும் அதுக்கும் அமைப்பு இருக்கு. இவங்க வந்து சென்ட்ரிங் சம்பந்தப்பட்ட வேலையும் பார்க்கலாம். சென்ட்ரிங்னா என்ன? கட்டட கட்டுமான பொருட்கள் விற்பனை, இந்த மாதிரி கட்டுமான பொருட்கள் வந்து சேல் பண்ணலாம். இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்கு, படிப்பும் இருக்கு. படிக்காதவங்களா இருந்தா அதுக்கு தகுந்த தொழில், படிச்சவங்களா இருந்தா அதுக்கு தகுந்த தொழில் பண்ணலாம். பொதுவா இது பற்றி இன்னைக்கு இதோட ஓகே. இத பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் எங்கிட்ட கேள்விகள் கேட்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னுடைய முகவரி ஸ்ரீ கன்னிமார் ஜோதிடம், ராஜாஜி நகர், Kangeyam double nine six five three seven one two seven five. இன்று எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் குபேர கலச அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் யூடியூப் சேனல் எங்களை அறிமுகப்படுத்தி வச்ச வெற்றிப்படிகளுக்கும் சிரம்தாழ்ந்த நன்றியும் வணக்கமும்.